Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, T N P S C தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து பகுபதம், பகாப்பதம், அடுக்கு தொடர், இரட்டை கிளவி அப்படின்னு பார்க்க போறோம் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பகுபதம், பகாப்பதம். இந்த இதுல நீங்க பள்ளியில வந்து படிச்சிருப்பீங்க, ஆனா பெரும்பாலும் நினைவுல இருக்காது வந்து. ஸோ அப்போ பகுக்க முடிஞ்சதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா பகுபதம், பகுக்க முடியாததுதான் பகாப்பதம். அவ்வளவுதான். பகுக்க முடியாத பிரிக்க முடியும். இப்ப பிரிச்சீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரித்தெழுதில் எப்படி பிரிப்போமோ அந்த மாதிரி பிரிக்க முடியும். அதுல வந்து ஒரு வேர் சொல் இருக்கும், அடி சொல் இருக்கும். அப்படி பிரிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பகுபதம். வந்து அந்த சொல்லே வந்து இரண்டு எழுத்துல இருக்கும், மூன்று எழுத்துல இருக்கும், நான்கு எழுத்து இருக்கும். அது பிரிக்கவே முடியாது. அதுல வந்து அதுவே வந்து அடி சொல்லா வந்து இருக்கும், அதுவே வேர் சொல்லா இருந்தது அப்படின்னா வந்து அது வந்து பகாப்பதம் சொல்றோம். இப்ப இதுல எத்தனை பிரிவுகள் இருக்கு, என்னென்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இது நம்ம பிரித்தெழுதுக்கு சேர்த்தெழுதுக்கு நமக்கு வந்து கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். நாங்க பார்ப்போம். தமிழ் மொழியில் சொல்லுக்கு வழங்கும் பெயர்கள் ஒன்று பதம் என்பதாகும். அப்ப சொல்லுக்கு நம்ம என்ன சொல்லணும், எழுத்து ஆஹ் சரி சொல்லுக்கு வந்து நம்ம சொன்னா பதம், கிளவி அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருந்தோம் வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அப்ப பதம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அது சொல்லுக்கு வழங்கக்கூடியது. இலக்கண வகையில் அமைந்த சொற்கள் நான்கு பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் பிரித்து பொருள் தரும் நிலையில் இருந்தால் இவற்றை பகுபதங்கள் அப்படின்னு சொல்லணும். இப்ப இலக்கண வகையில் அமைந்த சொற்கள் நான்கு நூல் வந்து பாத்தீங்கன்னா பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் வந்து பாத்தீங்கன்னா பிரித்து பொருள் தரும் நிலையில் இருக்கணும். அப்ப பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் பிரித்து பொருள் தரும் நிலையில இருந்ததுன்னா ஸோ அதை வந்து என்ன சொல்றோம், பகுபதங்கள். அப்ப இடைச்சொற்கள் உரி சொற்கள் பகாபதத்திற்கு உரிய பகாபதத்திற்குரியவையா இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப பெயர் சொல்ல இருக்கக்கூடிய பகுபதங்கள் என்ன, வினை சொல்ல இருக்கக்கூடிய பகுபதங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அது மாதிரி இடைச்சொற்கள் உரி சொற்கள் வந்து பகா பதத்திற்கு உரியவையாக இருக்கும். அப்ப நான்கு நூல் வந்து ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா பகுபதத்துக்கும், ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா பகாபதத்துக்கும் எடுத்துக்காட்டா இருக்கு. இவற்றில் பெயர் பகுபதம் சொற்களை காட்டிலும் வினை பகுபத சொற்களை வழக்கத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்துறோம். அப்ப பெயர் சொல் இருக்கு, அந்த பெயர் சொல்ல பகுபத சொற்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது அதை காட்டிலும் வினை பகுபத சொற்கள் அதிகமா இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கிற இன்ஃபர்மேஷன் தான். அவ்வளவுதான். அடுத்து படித்தான் என்னும் சொல்லை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா படி கூட்டல் எத்து கூட்டல் எத்து கூட்டல் ஆன் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஸோ அப்ப அந்த படித்தான்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த படி அப்படின்றத நம்ம என்ன சொல்லணும்னா அதான் அடிச்சொல் வேர் சொல் நம்ம சொல்றோம். அப்ப படி கூட்டல் எத்து கூட்டல் எத்து கூட்டல் ஆன் அப்படின்னா படித்தான் வருது. ஸோ அப்ப இது வந்து பிரித்தெழுதுக நம்ம கேள்வியை கேட்பாங்க, அதனால அது இம்பார்ட்டன்ஸ் சொல்லுவோம். அடுத்து இவ்வாறு சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமைந்த சொற்கள் என்ன நம்ம சொல்றோம் பகுபதங்கள். அது பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள் என குறிப்பிடுவார். வந்து பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும் அப்படிம்பாங்க. அப்ப பகுபத உறுப்புகள் எத்தனை வகைன்னு கேட்டோம்னா ஆறு வகை வந்து அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் ஆகியவை ஆகும். ஸோ இதை வந்து நினைவுல இருக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நினைவு இருக்கும். பகுதி, விகுதி, வந்து இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளியில படிச்சது ஓரளவுக்கு ஞாபகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுல பெயர் பகுபதம் அப்படின்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறது மிக குறைவு தான். அப்ப பகுபதம் அமையும் பகுபதமாக அமையும் பெயர் சொல்லி பெயர் பகுபதம். இது எந்தெந்த இடத்துல வருதுன்னா இதனை பொருள், இடம், காலம், சிறை, பண்பு, தொழில் என ஆறு வகைப்படுத்துவார். அப்ப பெயர் பகுபதத்தை திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆறா வந்து வகைப்படுத்தணும். ஸோ இந்த ஆறுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போங்க.
ஸோ பொருள் வந்து இப்போ பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பொன்னன் அப்படின்னும் போது பொன் குட்டலன் வந்து பொருள் குறிக்கும். இடம் பெயர் சொல்லலாம். அடுத்து இடம் அப்படின்னா நாடான் அப்படின்னும் போது நாடு குட்டலான். அதே மாதிரி காலம் சித்திரையான் சித்திரை குட்டலான் வந்து சினை அப்படின்னா கர்ணன் கண் குட்டலன் வந்து. அதே மாதிரி பண்பு இனியன் இனிமை குட்டலன் வந்து. தொழில் உழவன் உழவு குட்டலன் வந்து. ஸோ அன் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெயர் பகுபத சொற்களா வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து என்ன இருக்குன்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என ஆறு வகையா பிரிக்கிறோம் சொல்றோம். இது என்னன்னா பெயர் பகுபத சொற்கள். ஆனா பெயர் சொல்லிருக்கும், பெயர் சொல்ல நம்ம பிரிக்கிறோம் வந்து. ஸோ இப்போ பொன்னன், நாடன், சித்திரையன், கண்ணன், இனியன், உழவன் அப்படின்னா இதெல்லாம் அது பெயர் சொற்கள் தான். பெயர் சொற்கள் நம்ம பிரிக்கிறோம். அப்ப பெயர் பகுபத சொற்கள். அப்ப வினை பகுபதம் அப்படின்னு எடுக்கும்போது பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதமாகும். அப்ப வினைச்சொல் அப்படின்னா வந்து வினையை கொண்டு முடியாது, செயலை கொண்டு முடியாது. இப்போ உண்கின்றான் அப்படின்றோம், அது வந்து செயல். அந்த செயல் என்ன உண்கின்றான். அப்ப அப்ப உன் அப்படின்ற அடிச்சொல் வரும். அப்ப கின்று கூட்டல் ஆண் வந்து அப்ப உண்கின்றான் அப்படின்னா உன் குடல் கின்று கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ பகுபதம் இதுல வந்து பகுபத உறுப்புகள் என்ன சார்? பகுதி, விகுதி அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ மொத்தம் ஆறு இருக்கு. அந்த ஆறுல வந்து ஃபர்ஸ்ட் பகுதி பார்ப்போம். ஸோ பகுதினா ஒரு சொல்லின் அடிச்சொல்லே பகுதியாகும். இதனை முதல்நிலை என்றும் கூறுவோம். அப்போ ஒரு சொல்லின் அடிச்சொல்லு தான் என்னன்னா பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ சொல்லின் அடிச்சொல்லு என்ன பகுதியாக மாறி இதை முதல்நிலை என்றும் குறிப்பிடுவார். அப்ப பகுதினா அடிச்சொல், அடிச்சொல்ல வேறு சொல், ரூட் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து உண்கின்றான்ல உன் அப்படின்றத நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த அடிச்சொல்லு என்னன்னா பகுதியில வந்து வரக்கூடியதா இருக்கு சொல்லுவோம். ஸோ இப்போ விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் வரும். ஸோ அதில் விகுதி இல்லாம ஏவல் வினையாகவும், மேலும் பகுதி விகுதி என பிரிக்க இயலாதாயும் இருக்கும். வந்து ஆ முதல்ல இந்த இலக்கணம் அப்படின்னு நமக்கு தேவையில்லை. டைரக்டா நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து பிரித்தலுக்கு எப்படி பிரிக்கணும், அது பிரிக்கிறத வச்சு நம்ம எப்படி வந்து இந்த பகுதி எது விகுதி, சந்தி, சாரிகை, விகாரம் சொல்லி நம்ம எப்படி பார்க்கலாம் பார்க்கலாம். ஸோ இப்போ பாடினா இந்த வினைமுற்றை பாடு கூட்டல் இன் கூட்டல் ஆண் என பிரிக்கலாம். அப்ப பாடினால பாடு அப்படின்றது அடிச்சொல், இன் கூட்டல் ஆண் வந்து என பிரிக்கலாம். இதில் பாடு என்பது பகுதியாகும், விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் வருகிறது. இது போலவே படி, ஆடு, செய், எழுது, நட, ஒரு போன்றவை பகுதியாகும், விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் இருக்கின்றன. அப்ப பாடினான், ஆடினான், வந்து செய்தான், எழுதினான், நடந்தான் வந்து அந்த மாதிரி வந்து வரக்கூடியது எல்லாமே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பகுதி பகுபத உறுப்பா வந்து இருக்கு சொல்றோம். அதே விகுதி அப்படின்னும் போது வினைமுற்று சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும். அப்ப அது அடிச்சொல்லா வந்ததுன்னா பகுதி. அதே வந்து இறுதியில வந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை குறிப்பிடணும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து கொடுத்தான் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கிறது வந்து. ஸோ இப்போ கொடுத்தான் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன நமக்கு வருதுன்னா கொடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டலான் வந்து. இப்ப வெளிப்படுத்தும் உறுப்பு விகுதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த விகுதியில வந்து என்ன சொல்றோம், கொடுத்தான் அப்படின்னும் போது என்ன குறிக்குதுன்னா பாலை வந்து குறிப்பேன். படித்தால் அப்படின்னா ஆள் வருது, ஆள்னா இப்ப பெண் பாலை குறிக்குது, இது வந்து ஆண் பாலை குறிக்கிறது வந்து. ஸோ நடந்தது அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிணியை குறிக்கிறது வந்து. ஸோ அது வந்து ஆ கூட்டல் தூ வந்து. ஸோ அப்ப நடந்தது அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நட கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் தூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க வந்து நமக்கு திணை தெரியுது, பால் வந்து தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவற்றுள் ஆண், ஆள், தூ என்பன விகுதிகளாக வந்து ஆண் என்னும் விகுதி வந்து உயர்திணை ஆண் பாலம் வந்து. அதே மாதிரி வந்து ஒருமை படர்க்கை இடம் என்பவற்றும் ஆண் எனும் விகுதி உயர்திணையும் பெண்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அப்படின்றது குறிக்கும் சொல்லுவோம். அப்ப ஆண் அப்படின்றது ஆண் பால் உயர்திணையும் குறிக்கிறது, ஒருமை படற்கடை இடம் என்பனவற்றையும். அது மாதிரி ஆள் எனும் விகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உயர்திணை பெண்பால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்பால் வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது ஒருமை படற்கரை இடமும் என்பனவற்றையும், தூ எனும் விகுதி வந்து அக்ரிணை ஒன்றன் பால் படற்கை இடம் என்பனவற்றையும் குறிக்கிறது. அப்ப தூ அப்படின்னும் போது என்னன்னா அது வந்து அக்ரிணை குறிக்குது வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண் பால் வந்து குறிக்குது உயர்திணையில வந்து. அப்புறம் ஆண் அப்படின்னும் போது உயர்திணை ஆண் பாலை குறிக்குது. இப்போ விகுதியில இருக்கிறத வச்சு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விகுதியில இருக்கிறத வச்சு அது வந்து என்ன திணை, என்ன பால், என்ன என்ன இடம் அப்படின்றத நம்ம குறிப்பிட்டு சொல்றோம் சொல்றோம். அடுத்து இடைநிலை அப்படின்னும் போது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் தோன்றும் உருபு அப்படின்னு சொல்றோம். ஸோ இடைநிலை என்று பெயர். வினை பகுபதத்தில் வரும் இடைநிலையை கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை என இருவகைப்படுத்தும். அப்ப பெயர் பகுபதத்தில் வரும் இடைநிலையை வந்து என்ன சொல்றோம்னா பெயர் இடைநிலை. அப்ப வினையில வந்து அது என்ன சொல்றோம்னா கால இடைநிலை அண்ட் எதிர்மறை இடைநிலை. பெயர்ல வந்தா பெயர் இடைநிலைன்னு சொல்லிட்டு ஒன்னே ஒன்று தான் இருக்கு. இப்போ கால இடைநிலை அப்படின்னா வந்து ஒரு வினை பகுபதில் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்து உறுப்பு கால இடைநிலை அல்லது காலம் காட்டும் இடைநிலை இருக்கும். இப்போ காலத்தை காட்டுச்சு அப்படின்னா கால இடைநிலை இருக்கும். இப்ப செய்தான் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா காலத்தை குறிக்குது. இந்த இறந்த காலம், செய்கிறான் நிகழ்காலம், செய்வான் எதிர்காலம். ஸோ அப்போ இதுல சொல்லக்கூடிய வந்து இத்து, கிரு, இவ்வு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்கள் வந்து என்னன்னா இடைநிலைகளா வருது. இது வந்து காலத்தை குறிப்பிட்டு வச்சுக்கோம். ஸோ அப்போ இறந்த கால இடைநிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டினோம்னா இத்து, இட்டு, இரு, இன்னு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதெல்லாம் இறந்த கால இடைநிலைகள் வந்து உள்ளுக்குள்ள வரும்போது வந்து அதே நிகழ்கால இடைநிலைகள் அப்படின்னா கிரு, கின்று, ஆ, நின்று வந்து. அதே எதிர்கால இடைநிலை இப்பு, இவ்வு வந்து. அதே எதிர்மறை இடைநிலைகள் அப்படின்னா ஆ, அல், இல் வந்து. ஸோ அப்போ இடைநிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எதிர்மறை இடைநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மூணா பிரிக்கிறோம் வந்து. ஸோ இப்போ எதிர்மறை இடைநிலை அப்படின்னு பார்க்கும்போது எதிர்மறை வினைச்சொற்கள் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்து எதிர்மறையை உணர்த்தும். அப்ப எதிர்மறையை உணர்த்தும் அப்படின்னும் போது ஓடாது வந்து அப்ப பார்க்கிறோம். அப்ப என்ன எதிர்மறையா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப இடைநிலையில வரக்கூடியது அது என்ன எதை குறிக்கிறது அப்படின்னா அந்த ஆ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஓடாது, எதிர்மறையா வரக்கூடிய இடைநிலை வந்து காணலன் வந்து. ஸோ அப்ப கான் குட்டல் அல் அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் அப்ப அல் வந்து எதிர்மறை வந்து எலி அதே காணலன் வந்து எலிதியன் அப்படின்னா வந்து எலிதியன், எலிதினான் வேற, எலிதியன், எலிதியன் அப்படின்னா எதிர்மறை வந்து. ஸோ அப்ப இல் அப்படின்றது வருது. ஸோ அப்போ எதிர்மறை இடைநிலை அப்படின்னும் போது வந்து வினைச்சொற்கள் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்து எதிர்மறையை உணர்த்தும் இடைநிலை சொல்றோம். ஸோ அப்போ அதுல ஆ அல் இல் அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து எதிர்மறை இடைநிலைகள் சொல்றோம். அப்ப எதிர்கால இடைநிலைகள்னா இப்பு இவ்வு, நிகழ்கால இடைநிலைகள்னா கிரு கின்று ஆண் என்று, இறந்த கால இடைநிலைகள் அப்படின்னா இத்து இட்டு இரு இன்னு. அதை நம்ம எடுத்துக்காட்டு வந்து பார்த்தோம். வந்து செய்தான் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இறந்த காலம் இத்து வருது, செய்கிறான் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கிரு வருது. ஸோ அது வந்து நிகழ்காலம் வந்து. செய்வான் அப்படின்றது இவ்வு வருது, அது வந்து எதிர்காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ அதுல வரக்கூடிய அந்த இடைநிலை வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா அப்படின்னு நம்ம குறிப்பிட சொல்றோம். அந்த எதிர்மறை இடைநிலை அப்படின்போது ஆ ஆல் இல் அப்படின்னு வரணும் சொல்றேன். இது எல்லாமே எதுல வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கால இடைநிலை அப்படின்னு வருது. ஸோ இதுல வந்து வினை பகுப்பதுல வருது. அடுத்து பெயர் இடைநிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்க பெயர் சொல்லில் பெயர் பகுதி விகுதியோடு இணைப்பதற்கு வரும் இடைநிலை பெயர் இடைநிலை. ஸோ அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா ஆக்க பெயர் சொல்லில் பெயர் பகுதியை வந்து எதோட சேர்க்கிறோம்னா விகுதியோட சேர்க்கிறோம். அப்ப பெயர் பகுதி வந்து விகுதியோட சேர்க்கறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படும், இடைநிலை தேவைப்படுது. அதான் பெயர் இடைநிலை. இங்க வந்து இச்சு, இஞ்சி, இந்து, இத்து, இவ்வு ஆகிய மெய்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெயர் இடைநிலைகளாக வருது. இப்ப தமிழச்சி அப்படின்னும் போது பெயர் சொல் நமக்கு தெரியும், ம் பெயர் பெயர் தான் தமிழச்சி அப்படின்னு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னா இச்சு அப்படின்னு வருது. ஸோ அது வந்து என்ன சொல்றோம் பெயர் இடைநிலை. அதே ஓட்டுநர் பெயர் சொல்லலாம். ஸோ அதுல வந்து இந்து வருது. வந்து மூவர் அப்படின்னா மூன்று கூட்டல் லீவ் கூட்டல் வந்து. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா பெயர் இடைநிலை வந்து. இளைஞர் அப்படின்னும் போது இஞ்சு வருது. ஸோ அதே மாதிரி இலை கூட இஞ்சு கூட்டாரு. ஒருத்தி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இத்து வருது. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்ம ஒருத்தி அப்படின்னும் போது வந்து பெயர் இடைநிலை வருது. ஸோ அப்போ பெயரிடைநிலை அப்படின்னும் போது இச்சு, இஞ்சு, இத்து, இந்து, இத்து, இவ்வு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெயரிடைநிலைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ இது வந்து ஒரு தடவை படிக்கும் போது நம்ம நினைவில் வச்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். திருப்புதல் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதை கொஞ்சம் சுலபமாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷார்ட்கட் அப்படின்னா இந்த எழுத்துக்கள், இந்த எழுத்துக்களை வச்சு நம்ம அது என்ன அப்படின்றத நம்ம தலைப்போட சேர்த்த மாதிரி படிச்சுட்டு போயிடலாம். அடுத்து வந்து ஸோ நம்ம இப்போ பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பகுதி விகுதி வந்து பார்த்தாச்சு. ஸோ அதே மாதிரி இடைநிலை பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கும்போது சந்தி. சந்தி என்பதற்கு வந்து புணர்ச்சி என்று பேர். அப்ப சந்தினா என்ன அப்படின்னு கேட்டோம், புணர்ச்சி வந்து பகுதி விகுதி இடைநிலை ஆகிய பகுபத உறுப்புகள் புணரும் போது. ஸோ அப்ப பகுதி விகுதி இடைநிலை இது வந்து புணரும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது இடையில் தோன்றும் உறுப்புகள் தான் சந்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சந்தி அப்படின்றது பகுதிக்கும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது பெருவழக்காக வந்து இருக்கு. அப்ப அதிகமா வந்து எப்படி இருக்குன்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வருது. ஸோ புணர்ச்சியின் போது ஏற்படும் விகாரங்களான தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ புணர்ச்சினாவே தெரியும். புணர்ச்சி விதியை வச்சு தான் நம்ம என்ன பண்றோம் வந்து பிரித்தலுக்கு சேர்த்தலுக்கு சொல்ல முடியும். ஸோ அப்போ தோன்றல், தோன்றல் புதுசாக ஒரு எழுத்து தோணும். திரிதல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது எழுத்து வந்து மாறணும். கெடுதல் அப்படின்னா அந்த எழுத்து சுத்தமாக இல்லாமல் போயிடும். அது அப்படி போச்சுன்னா ஸோ அதுதான் என்ன சொல்றோம் அப்படின்னா புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எழுத்து தோன்றுவதை சந்தி என்றும் வந்து மற்றைய திரிதலையும் கெடுதலையும் விகாரம் என்றும் வழங்குவார். அப்ப சந்தி அப்படின்னும் போது என்னன்னா தோன்றுதலையும் வந்து சந்தின்னு சொல்றோம் வந்து. அப்ப திரிதலையும் கெடுதலையும் நம்ம என்ன சொல்றோம் விகாரம் அப்படின்னு சொல்றோம். பெரும்பாலும் இத்து, இப்பு, இக்கு என்னும் மூன்று எழுத்துக்கள் ஒன்று சந்தியாக வரும். வந்து அப்ப சந்தியா வர்றது எதுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்து, இப்பு, இக்கு பெரும்பாலும் இதுதான் வருது அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப எடுத்துக்காட்டு என்ன பார்ப்போங்க? ஸோ உடம்படு மெய்கள் இவ் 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 சந்தியாக வருவதும் உண்டு. இப்ப அசைத்தான் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுல என்ன செயல் தான். அந்த செயல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா அசைத்தான் அப்படின்னு அசை இத்து இத்து குட்டலான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப இத்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன வருது அப்படின்னா சந்தியா வருது. படிக்கிறார் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்க ஆஹ் இங்க நம்ம கொடுத்திருக்கிற அந்த எழுத்துக்கள் இத்து, இப்பு, இக்கு இந்த மூன்று எழுத்து வந்து பெரும்பாலும் வரும். ஸோ இக்கு படிக்கிறார் அப்படின்னா படி கூட்டல் இக்கு கூட்டல் ஆஹ் கிரு கூட்டல் ஆர் அப்படின்னு சொல்றோம். காப்பார் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இங்க நமக்கு இப்பு வருது. நம்ம வணங்கிய அப்படின்னா வணங்கு கூட்டல் என் கூட்டல் ஈ கூட்டல் ஆ அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப ஈ வருது. ஸோ அப்ப ஈ இவ்வு அதே மாதிரி இப்பு இத்து இக்கு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சந்தி அப்படின்னு சொல்றோம். அடுத்து சாரியை. சாரியை அப்படின்னா பகுதியோடு இடைநிலையும் இடைநிலையோடு விகுதியும் பொருத்தமாக சார்ந்த ஒரு உறுப்பு தான் சாரியை. பெரும்பாலும் சாரியை இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில பெரும்பாலும் எப்படி வந்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வந்துச்சுன்னா அது சாரியை. வந்து சந்தி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லுக்கும் இடைநிலைக்கும் இடையில வரும். வந்து பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சந்தி. அதே வந்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வந்துச்சுன்னா அது வந்து சாரியை சொல்லணும். ஸோ அப்போ டிஃபரன்ஸ் பண்ணி அது ரெண்டுத்துக்குள்ள வேறுபாட்டை நம்ம திருப்பி திருப்பி நம்ம சொல்லி பார்த்து படிச்சோம் அப்படின்னா நம்ம நினைவு கொள்றதுக்கும் கேள்வியை கேட்கும்போது தவறில்லாம நம்ம வந்து விடையளிக்கிறதுக்கும் நமக்கு சுலபமா இருக்கும். வந்து பார்த்தனன் அப்படின்னா பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன் வந்து சில பார்த்தனன் அப்படின்னு சொல்லி இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வந்து வரக்கூடிய அந்த அன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா சாரியே ஆகும். சந்தி வர வேண்டிய இடத்தில் உயிர்மை எழுத்து வந்தால் அதனை சாரியை என்று குறிப்பிடல் வேண்டும். அப்ப சந்தி வர வேண்டிய இடத்துல அந்த உயிர்மை எழுத்து ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா உயிர்மை எழுத்துனா என்னது இக்கு இஞ்சி இச்சு என்றுங்களா சதான். ஸோ அது வந்துச்சுன்னா அது வந்து சாரியை என்று குறிப்பிட வேண்டும். இப்ப தருகுவன் அப்படின்னா தா அப்படின்னா தரு கூட்டல் கூ கூட்டல் லீவ் கூட்டல் என்ன. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்து வருது. இச்சொல்லில் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சாரி.
ஸோ மெய் எழுத்து தான் இது வந்து. ஸோ இந்த இடத்துல சாரி மாற்றி செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற எதிர்நிலை பேர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கூ அப்படின்னு நம்ம எடுத்துட்டா இக்கு கூட்டல் ஊ அப்படின்னா கூ அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அப்போ இந்த இக்கு கூட்டல் ஊ கூ அப்படின்றது வந்து என்ன சொல்லணும்னா ஒரு உயிரெழுத்து மெய் எழுத்து ரெண்டு சேர்ந்து வர்றது வந்து உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அப்போ கூ சொல்லில் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் கூ என்பதே சாரியாகும். சாரியைக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அன் என்பது விகுதியாக வரும்போது அன் என்பதே சாரியாகவும் வருகிறது. ஸோ அப்போ ஆன், அல், ஆல், ஆர் ஆகிய விகுதிகள் வரும்போது அன் சாரியையாக வராது. அப்ப இங்க என்ன வருது அப்படின்னா ஆன், ஆல், ஆர் அப்படின்னு விகுதி வந்தா ஆன் அப்படின்னா சாரியே வராது, அந்த மற்ற இடங்கள்ல வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ சாரியே அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் எப்படி வரும் அப்படின்னா சாரியை இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும் அப்படின்றது நம்ம இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அதை கேட்கறதும் இம்பார்ட்டன்ட். அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா விகாரம் வந்து. ஸோ பகுதி, விகுதி, இடைநிலை ஆகியவை புணரும் போது அவற்றின் வடிவத்தில் ஏற்படும் மாற்றம் தான் என்ன சொன்னா விகாரம். அப்ப விகாரம் அப்படின்னும் பகுதி, விகுதி, இடைநிலை ஆகிய புணரும் போது வடிவத்துல மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து விகாரம் வந்து. அப்போ ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக வந்து திரிந்தும் வந்து அதே மாதிரி கெட்டும் நெடில் குறிலாகவும் மாற்றம் பெற்றும் இத்தகைய மாற்றமே என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் விகாரம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நின்றான் அப்படின்றது வந்து நில் இன் குட்டல் ஈர் குட்டல் ஆண் வந்து நில் என்னும் பகுதி இட நில் இன் ஆக தெரிந்தது. அப்ப நின்றான்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா இங்க வந்து நில் அப்படின்னு மாறுது. அப்ப என்னன்னா மாற்றம் பெறுது. அப்படி மாற்றம் பெறுதுன்னா அது வந்து விகாரம் சொல்லுவாங்க. அப்ப பகாபதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம பார்க்க போறது பகாபதம். ஸோ பகாபதம் அப்படின்னா மரம், கழனி, உன், எழுது ஆகிய சொற்களை நம்ம படிக்கும் போது இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாது. ஏன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிச்சொல்லாமல் இருக்கும், இதுக்கு கீழே போக முடியாது போக முடியாது. இவ்வாறு பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் வந்து பகாபதம். அப்ப பகாபதத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா மரம், கழனி, உன், எழுது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவை அடிச்சொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கும். அப்ப அடிச்சொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கக்கூடிய சொற்கள் தான் நம்ம என்ன சொல்றோம்னா பகாபதம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகை சொற்களிலும் பகாபதங்கள் உண்டு. ஸோ அப்போ பெயர்லையும் இருக்கு, வினையிலையும் இருக்கு, இடையிலையும் இருக்கு, உரிலையும் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பெயர் பகாபதம் அப்படின்னு எடுத்து பெயர் சொல் வரக்கூடிய பகாபதம் அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படின்னா அதெல்லாம் பெயர் சொல் வரக்கூடிய ப பகாபதம் வந்து. அதே வினை பகாபதம் அப்படின்னா நட, வா, படி, வால் அப்படின்னு எல்லாம் பெரும்பாலும் வந்து இரண்டு எழுத்துக்கள் வந்து வருது, ஒரு எழுத்துல வருதுன்னா வினை பகாபதம். இடை பகாபதம் அப்படின்னு எடுத்தோம்னா மண், கொல், தில், போல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இதெல்லாம் என்ன சொல்லணும் இடையில வரக்கூடிய பகாபதம் சொல்லுவோம். உரி பகாபதம்னா உரு, தவ, நனி, களி. இது கீழே பிரிக்க முடியுமா அப்படின்னா பிரிக்க முடியாது. ஸோ அப்போ வந்து உரி பகாபதம். அப்போ பகாபதத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்றது ரொம்ப சுலபம் தான். ஸோ இதை நல்லா படிச்சு வச்சுக்கணும், இது வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தா வந்து பகுபதம் அப்படின்னும் போது பிரிக்க முடியும் வந்து. அப்படி பிரிக்கும் போது அடிச்சொல் வேர்ச்சொல் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி பிரியுது, அதுக்குள்ள வந்து பிரியக்கூடிய இடத்துல என்ன எழுத்து வந்து இடைச்சொல்லா வந்து வருது அப்படின்றத வச்சு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஆறு வகையா பிரிச்சு நம்ம பார்த்தோம் வந்து. ஸோ இந்த ஆறு வகையா பிரிச்சு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எடுத்துக்காட்டோட நம்ம படிக்கும் போது வந்து இன்னும் சுலபமா நினைவுல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ பகுபதம் பகாபதம் அப்படின்றது நம்ம இங்க வந்து கம்ப்ளீட் பண்ண ஃப்ரெண்ட். ஸோ அடுத்து வந்து என்னுடைய தொடர்ச்சியா வந்து நம்ம பார்க்க போறது இரட்டை கிளவி. இரட்டை கிளவி அடுக்கு தொடர். ஃபர்ஸ்ட் இரட்டை கிளவி அப்படின்றது என்னன்னு பார்ப்போம். இரட்டை கிளவினா இரட்டை அப்படின்னா இரண்டு, கிளவினா சொல் வந்து. அப்ப என்னன்னா இரட்டை அப்படின்னா இரண்டு, கிளவினா சொல். அப்ப என்ன அர்த்தம்னா இரண்டு சொற்கள் அப்படின்னு பாக்குறோம் வந்து. அப்ப இரண்டு சொல் வந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இரட்டை கிளவி அப்படின்னா இரண்டு சொல். அடுக்கு தொடர்னா இரண்டு மூன்று நான்குன்னு சொல்லி அடுக்கி வரக்கூடியது. அப்ப இரண்டு சொற்கள் வரும், இரண்டு சொற்கள் தனித்தனியா வரும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து விறு விறு என நடந்தன, அடுத்து கலகல என சிரித்தன, படபட என முறிந்தன, குடு குடு என சென்றன வந்து. ஸோ அப்ப இரட்டைன்னா இரண்டு, கிளவினா சொல். அப்ப இரண்டு சொல் வருது. ஸோ அப்ப இரண்டு வாட்டி வருது. அப்ப விறு விறு கலகல படபட குடு குடு, இரண்டு இரண்டாக இணைந்து வரக்கூடிய அசை சொற்கள். பிரித்தால் பொருள் தராது. அப்ப இணைந்து வரும், அதே மாதிரி பிரித்தால் பொருள் தராது, அது அசை சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது என்ன சொல்றோம்னா இரட்டை கிளவி அப்படின்னு. அப்ப இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தராத சொற்கள் தான் நம்ம வந்து இரட்டை கிளவி சொல்றோம். இது இம்பார்ட்டன். ஸோ இப்ப அடுக்கு தொடர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இங்க இரண்டு மூன்று நான்கு வரலாம். இப்ப பாம்பு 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 கத்தினான். அப்ப அங்க வந்து ஒன்னா சேர்ந்து வருது, இணைந்து வருது. இங்க தனித்தனியா தான் வரும். வந்து பிரித்தால் பொருள் தரும்னா பாம்பு பொருள் தரும் வந்து. ஸோ இங்க வந்து பொருள் தருமா பாருங்க, விரு பொருள் தராது, கலை பொருள் தராது, பட தெரியாது, குடு. அப்ப ரெண்டு இரண்டு இரண்டு சொற்களா வந்தாதான் நம்ம பொருள் தரும். ஸோ அப்ப எங்கே எங்கே என்று கேட்டனர் வந்து. ஸோ அப்ப பிரித்தால் என்ன பண்ணுதுன்னா நமக்கு பொருள் தருது. இல்லை இல்லை என்று சொன்னான் வந்து. ஸோ அப்ப பிரித்தால் என்ன பொருள் தருது? பிடி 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 என்று துரத்தினார்கள் வந்து, பிரித்தால் பொருள் தருது. அப்ப இரண்டு மூன்று நான்கு முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரித்தால் பொருள் தரக்கூடியது. அப்படி பிரித்தால் பொருள் தரக்கூடியதுல வந்து அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் வந்து ஒரு சொல் பல முறை வரும். அப்ப அச்சம் இருக்கும், விரைவு இருக்கும், சினம் இருக்கும். ஸோ இந்த காரணங்களால் வந்து பல முறை வரும். பாம்பு பாம்பான அச்சம், எங்கே எங்கே அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விரைவு, இல்ல சினம், இல்லை இல்லை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சினத்தை வந்து சொல்லலாம். வந்து பிடி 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 அப்படின்னா விரைவு வந்து சொல்லலாம் வந்து. ஸோ அப்ப இரண்டுத்துக்குள்ள வந்து வேறுபாடு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதுவும் சுலபம் தான். இப்ப அடுக்கு தொடர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது சொற்களை பிரித்தால் பொருள் தரும் அப்படின்றது வந்து அடுக்கு தொடர் சொல்லும். அது இரட்டை கிளவி அப்படின்னா சொற்களை பிரித்தால் பொருள் தராது. அப்ப பொருள் தரக்கூடியது வந்து என்ன சொன்னா அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் அப்படின்னா இரண்டு மூன்று நான்கு சொற்கள் வரும், பிரித்தால் பொருள் தரும். உதாரணத்துக்கு பாம்பு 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 என்ன எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுறேன் சொல்றோம். ஸோ அப்ப இங்க இரட்டை கிளவினா பிரித்தால் பொருள் தராது. அப்ப படபட குடு குடு வந்து. ஸோ அப்ப பிரித்தால் பொருள் தராதது வந்து இரட்டை கிளவி வச்சுக்கோம். அதே மாதிரி இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும். இரண்டு மூன்று நான்கு முறை வந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர். இங்க இரட்டை கிளவி அப்படின்னா வந்து இரட்டை சொல்லாக வரும் சொல்றோம். அதே மாதிரி சொற்கள் இங்க என்னது தனியே வரும் வந்து. எங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர்ல தனித்தனியே வரும் சொற்கள். இங்க வந்து சொற்கள் இணைந்தே நிற்கும் இரட்டை கிளவியில பாத்தீங்கன்னா அங்க வந்து அது தனித்தனியா இருக்காது. இப்ப குடு குடு பட பட அப்படின்னு நம்ம சேர்த்து சொன்னோம்னா தான் அது பட அப்படின்னா பொருள் தராது. அப்ப அங்க இணைந்து நிற்கும், இங்க வந்து தனித்தனியா இருக்கும். நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கும்போது விரைவு வெகுளி உவகை அச்சம் அவலம் ஆகிய பொருள் வரும். அப்ப விரைவு வெகுளி உவகை அச்சம் அவலம் வந்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆகிய பொருளின் மேல் வரக்கூடியது என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து அடுக்கு தொடர். இங்க வந்து பாத்தீங்கன்னா வினை கடைமுறையாக குறிப்பு பொருள் வரும். அப்ப குறிப்பு பொருளை வரக்கூடியது அது வினைக்கு அடைமொழியாக வரக்கூடியது அப்படின்னா அது என்ன சொல்றோம்னா இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்காட்டு படி படி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்க வந்து எடுத்துக்காட்டு படப்பட அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடருக்கு இரட்டை கிளவிக்கு வேறுபாடு. இதை நமக்கு தேர்வு நோக்கில் அப்படியே நமக்கு கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகுபதம் பகாபதம் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அப்படின்னு பார்த்தோம். இது அப்படியே நமக்கு தேர்வுல முந்தைய ஆண்டுகள் வந்து கேள்வியை கேட்டிருக்காங்க, திருப்பியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ நம்ம சொல் இலக்கணம் அப்படின்றது இங்க வந்து நம்ம கண் நம்ம கம்ப்ளீட் பண்றோம். ஸோ அப்போ எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து நம்ம வந்து முந்தைய வகுப்புகளில் வந்து பார்த்திருந்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா சொல் இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ எழுத்து சொல், அடுத்து என்னன்னா பொருள் இலக்கணம் அப்படின்னு பார்க்க போறோம். அதற்கு அடுத்து யாப்பு இலக்கணம் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ அப்போ எழுத்து சொல் பொருள் யாப்பு அப்படின்றத நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா வந்து பார்க்க போறோம், அடுத்தடுத்த வகுப்புல பார்க்க போறோம் வந்து. ஸோ அப்போ நம்மளுடைய கிளாஸஸ் அப்படின்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ இலக்கணம் அப்படின்றது வந்து பேசிக்ஸ் அப்படின்றது நம்ம முதல்ல பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ் நம்ம வந்து என்டர் ஆகும்போது வந்து இன்னும் சுலபமாக வந்து நம்ம இலக்கணத்தை வந்து படிக்கிறதுக்கும் அதே மாதிரி சிலபஸ்ல நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தலைப்புகள் வந்து படிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம இப்படி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இது முடிச்ச உடனே நம்ம எழுத்து சொல் பொருள் யாப்பு அப்படின்ற அணி அப்படின்னு நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து நம்ம ஆரம்பிக்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ நாளைய வகுப்புல சந்திப்போம். நன்றி.